Hi friends, welcome to Suji Bites kgf. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொறி குழம்பு. அதுக்கு நான் ஒரு அரை கேஜி அவரைக்காவை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் தூள், மஞ்சள் பொடி, புளி, தேங்காய், ஜீரகம், இவ்வளோ இது பொரிப்பதற்கு தேவையான பொருட்கள். கடாயை வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் விட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மேலே இது பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இந்த தக்காளியும் கூட சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். கூடவே இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா அவரைக்காவையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். இப்போது நான் வந்து 2 டீஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துன்னு இருக்கேன். 1 டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துன்னு இருக்கேன். உப்பு ருசிக்கேற்ப சேர்த்துட்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விடலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு இது வேக விடலாம். நல்லா இது இந்த அளவுக்கு தண்ணி ஒரு 2 கிளாஸ் தண்ணி விட்டு இப்போ இது வேக விடலாம். இது வெந்துன்னு இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச தேங்காய், ஜீரகம் இது வந்து நம்ம ஒரு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் ஜீரகம் நல்லா இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, யாராவது சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த தேங்காவும் ஜீரகமும் நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம காயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெந்துன்னு இருக்குது. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த புளி கரைச்சல் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைச்சல் சேர்த்துட்டு அரைச்சி வச்ச தேங்காய் ஜீரகம் பேஸ்ட்டும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய நல்ல டேஸ்டி சூப்பர் டேஸ்டியான அவரைக்காய் பொறி குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங் Suji Bites kgf and thanks for supporting Suji Bites kgf. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. பாய்.